அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா மணப்பாறை மாட்டு சந்தைக்கு தான் வந்திருக்கோம். கொஞ்சம் வர வழியில் மழை காரணத்தினால வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம வரத்துக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா சந்தை கூடிருச்சு. என்ன ரீசன் அப்படின்னு தெரியல. மணப்பாறை மாட்டு சந்தைக்கு சரியாக வந்து காளைகள்லாம் வந்து பெருசாக வரதில்லை. கொஞ்சம் ஒரு சில அளவு தான் வந்து வந்திருக்குது. ஆனால் கொஞ்சம் நல்ல நல்ல மாடுகளாக வந்திருக்க மாதிரி இருக்குது. என்னென்ன மாடுகள் வந்திருக்கு, அதோட விலை என்ன, என்ன ஏது அப்படிங்கிற நிலவரம் ஃபுல்லாத்தையும் வந்து பார்த்திங்க அப்படின்னா மாட்டின் உரிமையாளர்கிட்ட கேட்டு வந்து நானே வந்து இந்த வீடியோவில் வந்து அப்படியே சொல்கிறேன். ஏன்னா மாட்டின் உரிமையாளர்களை பேச வச்சோம் அப்படின்னா அது கொஞ்சம் நேரமாகுது, அவங்களால தெரியாத தகவலை வந்து கொடுக்க முடியல. அதனால் வந்து அவங்கள்ட்ட டீட்டெயில் வாங்கிட்டு அதை வந்து வீடியோ மூலியமாக வந்து நானே வந்து சொல்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வாடா வாடா வாடா, தொட்டு பார், சரியான ஆம்பளை தொட்டு பார். 10 பேர் வந்து அதுக்கு ஒரு ஆட்டம், 1000 பேர் வந்து அதுக்கு ஒரு ஆட்டம், 5000 பேர் வந்து அதுக்கு ஒரு ஆட்டம் ஆடும்டா. தொட்டு பாடுறா.
இங்கே வந்து பார்த்திங்க அப்படின்னா சரியான ஒரு காங்கேயம் காளை வந்து பார்த்திங்கன்னா கொண்டு வந்திருக்காங்க. நல்ல உயரம், நல்ல ஒரு அழகு, நல்ல ஒரு என்ன சொல்கிறது, மாடு வந்து ஒரு ஜம்மு லட்சணமான மாடு. இந்த மாடு வந்து பார்த்திங்கன்னா இன்னும் வந்து பல்லே போடலையா. கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு 5 அடி கிட்ட உயரம் வந்து இருக்குது. நல்ல உயரமான கண்டு. விலை வந்து பார்த்திங்க அப்படின்னா 70,000 சொல்கிறாங்க. ஏதாவது வந்து அனுசரித்து வாங்கிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இன்னும் பல்லு போடாத கண்டு வந்து இவ்வளோ பெரிய கண்டாக இருக்குது. வந்து ஒரு ஒரு நல்ல கண்டுன்னு சொல்லலாம். வளர்ந்தா இன்னும் நல்லா ஜெய்ஜாண்டிக்காக வரும். நீங்களே வந்து மாடை வந்து பாருங்கள் எவ்வளோ பெரிய மாடாக இருக்குன்னு. மாடு வந்து ஒரு சாலிடாக 5 அடிக்கு மேலே இருக்கும். ஒரு நல்ல காளை. இன்னும் என்னென்ன மாடுகள் வந்திருக்குன்னு பார்ப்போம் வாங்க. இங்கே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு நல்ல காளை ஒன்று வந்து கொண்டு வந்திருக்காங்க. நல்ல ஒரு ஸ்டைலான காளை, நல்ல ஒரு கலரு, நல்ல ஒரு கொம்பு தோரணை, நல்ல ஒரு உயரம், தலை செட்டு எல்லாமே வந்து சூப்பர். மாடு வந்து கண்டிப்பாக பல்லு சேர்ந்துருக்கும். விலை வந்து பார்த்திங்க அப்படின்னா 45,000 வந்து சொல்கிறாங்களாம். மாடு வந்து ஏதோ ஜல்லிக்கட்டில் அவுத்து பயன்படுத்தி அப்புறமேட்டுக்கு தான் மாடை வந்து கொடுத்துருப்பாங்கன்னு தோணுது. ஆனால் நல்ல ஒரு அந்தஸ்தான மாடு, ஒரு காங்கேய மாட்டுக்கு ஈக்குவலாக வந்து இருக்குது. ஆனால் என்ன டீட்டெயில்னு தெரில, யாரோ வியாபாரி தான் அது வாங்கிட்டு வந்து விற்றுருக்காங்க போலக்கு. மாடோட கொம்பு ஸ்டைல்லாம் வந்து பாருங்கள். இந்த மாதிரி வந்து நம்ம வாங்கி வளர்க்குற ஒரு கண்டு இந்த மாதிரி வராதா அப்படின்னு வந்து நம்ம பார்க்கக்கூடிய இடத்துல வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த மாதிரி மாடுகள்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா சர்வசாதாரணமாக வந்து சந்தைக்கு வர்றது வந்து இன்றைக்கி ஒரு சாதாரண நிலைமையாக வந்து ஆகிப்போச்சு. இன்னும் என்னென்ன மாடுகள் வந்திருக்கு அப்படிங்கிறத பார்ப்போம் வாங்க. இங்கே வந்து பார்த்திங்க அப்படின்னா பல்லு போடாத ஒரு காங்கேயம் கண்டு, கொஞ்சம் இருபரப்பு மாதிரி இருக்குது. நல்லா ஒரு பெரிய வர்க்கம் மாடு மாதிரியும் இருக்குது. எனக்கு இந்த மாட்டை பார்த்தோன்னு ஒரு விஷயம் சொல்லணும் அப்படின்னு தோணுது. இந்த மாதிரியான மாடுகளை வாங்கி அவுக்கும் போது வந்து பார்த்திங்க அப்படின்னா கண்டிப்பாக மாடு கட்டி போட்டு கட்டினா வந்து கழட்டி போட்டு விளாட்றதுக்கு வந்து நிறைய வாய்ப்பு இருக்குது. மாடு ஸ்லோவாக போகிறதுக்கு நிறையா வாய்ப்பு இருக்குது. நின்று விளாட்லனாலும் மாடு பொறுமையாக ஓடிக்கிட்டே இருக்கும். ஒரு பல்லு சேர்ந்து ஒரு 2 வருஷம் 3 வருஷம் கழித்து வந்து பார்த்திங்கன்னா திடீர்னு ஒரு நாள் மாடு நிற்க ஆரம்பிச்சிடும். திடீர்னு கட்டினா கழட்டி போட ஆரம்பிச்சிடும். அந்த மாதிரி கூர்வாரங்க இருக்கிற மாடுங்க வந்து பார்த்திங்க அப்படின்னா இப்படி தான் இருக்கும். பார்த்தீங்கன்னா தெரியும், அதோட நெத்தி அம்சம் வந்து அப்படியே இருக்குது. ஒரு நல்ல மாடாக வந்து இருக்குது. எனக்கு அப்படி தோணுது. ஆனால் வந்து இதுதான் நடக்குமா, கன்ஃபார்மாக இதான் நடக்கும், இது ஒரு நாட்டு மாடாக வருமா அப்படிங்கிறலாம் தெரியாது. இது சும்மா ஒரு கெஸ்ஸிங் தான் வந்து நமக்கு தோன்ற விஷயத்த வந்து ஷேர் பண்ணுறது. ஒரு நல்லா 100% நாட்டு மாடாக வரும்னா இன்னத்துக்கு நானே இது 50,000 கொடுத்து கூட வாங்கிட்டு போயிடுவேன்.
சும்மா ஒரு கெஸ்ஸிங் தான். ஒரு மாட்டை பார்த்தோன்னா இது நல்ல மாடு, இது இப்படி செய்யும் அப்படின்னு வந்து ஒரு தொழில் வந்து கணிப்போம்ல, அந்த மாதிரி வந்து ஒரு நம்மளோட சின்ன ஒரு கணிப்பு, அவ்வளோதான் வந்து. இன்னும் என்னென்ன மாடுகள் வந்திருக்குன்னு பார்ப்போம் வாங்க. விலை வந்து பார்த்திங்க அப்படின்னா 35,000 வந்து சொல்கிறாராம். அதை சொல்ல மறந்துட்டேன். சந்தையில் வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த மாடு கட்டி கிடந்துச்சு. என்னை ஒரு நண்பர் வந்து பார்த்திங்கன்னா கூட்டிகிட்டு வந்து காமிச்சார், நான் இந்த மாடை பாருங்கண்ணே அப்படின்ட்டு. அதோட வீடியோ பாருங்கள் அப்படின்னு வீடியோ எடுத்து காட்டுறாரு. மாடு வந்து பார்த்திங்கன்னா தரமாக நின்று விளாடுது. ஒரு நல்ல விளையாட்டு மாடு வந்து பார்த்திங்கன்னா நம்ம சூரியூரில் அவுத்துருக்காங்க. மாடு வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல விளையாட்டு மாடு. எதனால் இப்போ வந்து கொடுத்துட்டாங்க என்னன்னு தெரியல. மாடு போக்கில் போயிருச்சா அல்லது வந்து வேறு எதுவும் காரணத்தினால கொடுத்துட்டாங்களா என்னன்னு தெரில. நல்ல ஒரு விளையாட்டு மாடு, நல்லா இதே மாதிரி ஒரு விளையாட்டு மாடு வளர்ப்புக்கு வாங்கணும் அப்படின்னா 3 லட்சம் கூட சொல்லுவாங்க. ஆனால் மாடு வந்து பார்த்திங்கன்னா கேரளாவுக்கு தான் போகுதுன்னு நினைக்கிறேன். பெயிண்ட் அடிச்சிருக்கு. வளர்ப்புக்கு போனால் சந்தோஷம். இதை எங்கே போகுது அப்படிங்கிறது வந்து தெரியல. அது இங்கே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு நல்ல ஒரு நாட்டு குட்டை ஒன்று கொண்டு வந்திருக்காங்க. மாடு வந்து 2 பல் இப்போ தான் பட்டிருக்கான். இள மாடு அப்படிங்கிறத மூஞ்ச பார்த்தாலே வந்து தெரியுது. அந்த குட்டையில் கடுசான மாடுங்க அப்படிங்குவாங்களே அந்த மாதிரியான மாடுகள் இது வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்லா வேகமாக வந்து இருக்குது. அது வந்து ஒரு பதட்டப்படுது மாடு வந்து பார்த்திங்கன்னா. இப்போயே பார்த்தீங்கன்னா எவ்வளோ பெரிய மூக்கணாயிரம் போட்டு வச்சுருக்காங்க பாருங்கள். ஏன்னா மாடை வந்து கண்ட்ரோல் பண்ண முடியாமல் இருக்கலாம். விலை வந்து பார்த்திங்க அப்படின்னா 22,000 வந்து சொல்கிறாங்க. அது யாராவது பக்கத்தில் வந்துட்டாங்க அப்படின்னா அதோட ரோசத்தை வந்து பார்த்திங்கன்னா தெரியும். ஒருவேளை இவ்வளோ மாடுகள் இருக்கனால இளங்கண்டு அப்படிங்கிறனால வந்து பயப்படலாம். ஆனால் அது வந்து உண்மையாலும் நல்ல ஒரு வேகமான கண்டு. இந்த மாதிரி மாடுகள்லாம் வந்து கேரண்டியாக அவுக்கிறதுக்கு சும்மா ஒரு குட்டை நல்ல குட்டையாக அவுக்கணும்னு ஆசைப்பட்றேன் அப்படிங்கிறவங்களாம் வந்து இந்த மாதிரியான மாடுகளை வந்து வாங்கிட்டு போய் வளர்க்கலாம். இதெல்லாம் என்ன பண்ணாலும் வந்து அவ்வளோ சீக்கிரம் பிடிக்க முடியாது. பிடிச்சாலும் உடச்சி எரிஞ்சு போடும் மாடு. ஒரு நல்ல மாடாக வந்து இருக்கும். இங்கே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு 2 ஜோடி கண்டு வந்து கொண்டு வந்திருக்காங்க. ரெண்டு கண்டுமே பரவாயில்ல, நல்லா தான் வந்து இருக்குன்னு சொல்லலாம். அந்த கண்டோட வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த கண்டு வந்து ஒரு நல்ல கண்டு. அது வந்து கொஞ்சம் சுமாராக இருக்குது. கொஞ்சம் வளர்ந்தா வந்து ஒரு மாதிரி வித்தியாசமான மாடாக வரும், ஒரு மாதிரி நெத்தி கித்திலாம் தள்ளிட்டு. ஆனால் அது ஒரு மாதிரி அழகாக இருக்கும். இது கொஞ்சம் ஓரளவு பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி இருக்குது. இந்த கண்டோட விலை வந்து பார்த்திங்க அப்படின்னா ரெண்டு கண்டு சேர்த்து 45,000 வந்து சொல்கிறாங்க. கண்டு ஒன்று 20 ரூபா மதிப்பில் வந்து வாங்கலாம் அந்த ரேட்டில் வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. மாடு வந்து பார்த்திங்க அப்படின்னா இன்னும் வந்து பல்லு போடலை. ரெண்டு மாடுமே வந்து பல்லு போடலையா. இந்த மாதிரி மாடெலாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சம் நல்லா தீனி வச்சு கொஞ்சம் உடம்பை ஏற்றணும், கொஞ்சம் கொம்பு கொம்பெல்லாம் வீட்டில் போய் ஸ்டைல் பண்ணோம் அப்படின்னா மாடு கொஞ்சம் வந்து பார்க்க வந்தீங்க நல்லாயிருக்கும். கண்டுகள் வந்து பார்த்திங்க அப்படின்னா இன்றைக்கி வரவு வந்து ரொம்ப கம்மி தான். மாடுகளும் வந்து வரவு ரொம்ப கம்மி தான். இன்னும் என்னென்ன மாடுகள் வந்திருக்குன்னு பார்ப்போம் வாங்க. இங்கே வந்து மாடு வந்து பார்த்திங்க அப்படின்னா கொட்டாம்பட்டியிலேருந்து வந்து கொண்டு வந்திருக்காங்களாம். மாடு வந்து விலை வந்து பார்த்திங்க அப்படின்னா 57,000 வந்து சொல்கிறாங்க. பல்லு வந்து சேர்ந்துருச்சு அப்படிங்கிறாங்க. நல்ல ஒரு பெரிய காளை தான். நல்லா வந்து பார்த்திங்கன்னா நல்லா நீட்டு போக்காக நல்லா ஸ்டைலாக அந்தஸ்தாக இருக்குது. மாடு வந்து தீனி சப்போர்ட் இல்லாதனால வந்து பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சம் வந்து உருவம் கம்மியாக தெரியுது. இல்லைனா வந்து நல்ல ஒரு உருவமாக இருக்கும். அது தலையாட்டுறது வந்து நம்ம மேலே வந்து கோவப்படுதா என்னன்னு தெரியல. ஒரு மாதிரி தலையாட்டுது பக்கத்தில் போனோம் அப்படின்னா. மாடு மூக்குலேருந்துலாம் கொஞ்சம் ரத்தம் வருது. அப்போ கொஞ்சம் வேகமான மாடாக இருக்க வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறேன். தலையாட்டிக்கிட்டே நிற்கிது யார் பக்கத்தில் போனாலும். மாடு வந்து ஒரு நல்ல மாடு. 57,000 வந்து விலை சொல்கிறாங்க. இன்னும் என்னென்ன மாடுகள் வந்திருக்கு அப்படிங்கிறத பார்ப்போம் வாங்க.
இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி வந்து கூட்டு மாட்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சம்மந்தம் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பசு மாடு ஒரு சீமை மாடோட வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு நாட்டு மாடை வந்து கலந்து வச்சுருப்பாங்க. அந்த வகையில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த கண்டு வந்து நான் தனியாக விலை வந்து கேட்கல. விலை வந்து சொன்னால் என்ன சொல்லுவாங்க, இந்த மாடை வந்து என் மதிப்புக்கு வாங்கலாம் அப்படின்னா ஒரு 13,000க்கு வந்து வாங்கலாம். இல்லை ஒரு நல்ல கண்டாவே இருக்குது, எல்லாமே வந்து நல்லா இருக்குது அப்படின்னா மேக்ஸிமம் 20,000 கூட கொடுக்கலாம். ஒரு நல்ல கண்டு. ஏன்னா ரொம்ப உடம்பே இல்லாமல் வந்து ரொம்ப வாடலாக இருக்குது. ஆனால் நல்ல கண்டு. இந்த மாதிரி வந்து அங்கிட்டு நிற்கிறது வந்து பார்த்திங்கன்னா இருபரப்பை, அங்கிட்டு இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா சுத்தமான சீமை மாடு. ஆனால் இது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு நல்ல கண்டு. நல்லா தீனி போட்டோம் அப்படின்னா நல்ல ஒரு அந்தஸ்தாக நல்ல ஒரு ஸ்டைலாக வந்து வரும். நம்மள்கிட்ட இருந்த குருவி அப்படிங்கிற மாடு கூட வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த மாதிரிலாம் நின்றுட்டு இருந்த மாடு தான். நான் வாங்கும் போதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இவ்வளோ கொம்பு கூட கிடையாது. கொம்பு வந்து பார்த்திங்கன்னா சும்மா அந்த இவ்வளோ தான் வந்து எட்டி பார்த்துட்டு இருக்கும். அப்போயே ரெண்டு பல்லு மாடு, முழு ரெண்டு பல்லு. அதை வாங்கிட்டு வந்து வளர்த்து ஆளாக்கி தான் வந்து நமக்கு அது ஒரு பெரிய நேம் எடுத்து கொடுத்துச்சு. அந்த மாதிரி வந்து இந்த மாதிரி இந்த கண்டு வந்து எனக்கு குருவியை பார்த்த ஒரு ஞாபகம் வந்துச்சு. அதனால தான் வந்து என்ன ஏதுன்னா கேட்காம வந்து ஒரு விவரம் வீடியோ போட்டுட்ருக்கேன். சரி வாங்க, இன்னும் என்னென்ன மாடுகள் வந்திருக்குன்னு பார்ப்போம். இங்கே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு மரக்கன்று வந்து பார்த்திங்கன்னா கொண்டு வந்திருக்காங்க. நல்ல கொம்பும் தலையுமா வந்து இருக்குது. இன்னும் வந்து பல்லு போடலையாம். அப்போ வந்து பல்லு போட்டால் வந்து மாடு நல்ல பெரிய மாடாக வரும். நல்ல ஒரு அழகான மாடாக வந்து வரும். அது கொம்புக்கும் கண்டிப்பாக கருங்கொம்புக்கும் கண் கருப்பு திமிழில் வந்து மறைக்கும். அதுக்கும் வந்து பார்த்திங்க அப்படின்னா காது வந்து ஃபுல்லாக இருக்குது. கண்டிப்பாக வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு நல்ல மாடாக வந்து வரும். நல்ல ஒரு பெரிய மாடு தான். விலை வந்து பார்த்திங்க அப்படின்னா 25,000 வந்து சொல்கிறாங்க. நான் வந்து எதாவது குறைச்சி பேசி வாங்கிக்கலாம். வாங்கினாலும் ஒரு நல்ல மாடாக இருக்கும் கண்டிப்பாக. இன்னும் என்னென்ன கன்றுகள் வந்திருக்கு அப்படிங்கிறத பார்ப்போம் வாங்க. அது பார்வையே வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்ல ஒரு ஜெய்ஜாண்டிக்கான பார்வையாக இருக்குது. நல்ல அருமையான பசு மாடுகள் வந்து கொண்டு வந்திருக்காங்க. விலையெல்லாம் வந்து கேட்கல, மாட்டுக்காரங்கள்ட்ட பேசல, நானாக சும்மா வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன். ஒரு நல்ல நாட்டு பசு மாடுகள் மாதிரி எனக்கு தெரியுது. கலரும் வந்து பார்த்திங்க அப்படின்னா சூப்பர் கலரு. அந்த மாதிரி கலர் கிடைக்கிறதுலாம் வந்து ரேர் அப்படின்னு கூட சொல்லலாம். அந்த மாதிரியான வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த ரெண்டு பசு மாடுமே வந்து பார்த்திங்கன்னா சூப்பர் கலரு. அது ரெண்டும் வந்து பார்த்திங்கன்னா மயிலில் இருக்குது. யாராவது நாட்டு பசு மாடுலாம் வந்து வளர்க்கணும்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த மாதிரியான பசு மாடுகளை வாங்கிட்டு போய் வளர்க்கலாம். உண்மையெல்லாம் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது. வீட்டில் கட்டி போட்டாலும் ஒரு அந்தஸ்தாக இருக்கும். சும்மா நின்னாலே ஒரு அந்தஸ்தாக இருக்கும். நல்லா வேகமாக வேறு இருக்குது போலக்கு. 2-3 மாடு சேர்த்து கட்டி வச்சுருக்கோமோ அது அப்படியே பொறுமையாக மந்தமாக தெரியுது. ஆனால் கன்று நல்லா வேகமாக இருக்குன்னு நினைக்கிறேன். கண்டா இருக்காது, ஒரு 6 பல்லாக இருக்கலாம், இல்லை வந்து பல்லு சேர்ந்துருக்கலாம். அங்கே பார்த்தீங்கனாலே தெரியுது என்ன ஆட்டம் ஆடுதுன்னு. அதான் நான் சொன்னேன், அது வந்து அமுக்கி கட்டி வச்சிருக்கனால உங்களுக்கு ஸ்லோவாக தெரியுது மாடு. இப்போ கழுத்து கயித்துல போட்டு மரத்தில் கட்டணும் அப்படின்னா டமால் டமால்னு குதிக்க ஆரம்பிச்சிடும். ஒரு நல்ல பசுமாடாக இருக்குது. ஒரு நல்ல நாட்டு பசுமாடு. கண்டிப்பாக வந்து சிவகங்கை லைனில் வந்து இந்த மாதிரி மாடுங்க வந்து இருக்கலாம். நம்ம ஊர் மாடுங்களாம் மாதிரி தெரியலை.
இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு காங்கேய மயில காலை வந்து பார்த்தீங்கன்னா விலை வந்து பார்த்தீங்கன்னா 37,000 வந்து சொல்கிறாரு. ஏன் எடுத்தோன்னே சொல்லிடுறேன் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இவர் ஒருத்தர் தான் ஓரளவுக்கு விலை அனுசரணையாக சொல்லியிருக்காரு. இந்த மாதிரி மாடெலாம் வந்து முன்னாடி வந்து பார்த்தீங்க அப்படின்னா 70,000 வந்து சொல்லியிருந்தாங்க. இப்போ தான் வந்து ஒரு 37,000 சொல்கிறாரு. ஒரு 30,000னா கூட எடுக்கலாம் போலக்கு. நல்ல ஸ்டைலு, நல்ல அந்தஸ்து, நல்ல தலை, இன்னும் பல்லு வந்து போடலையாம், நல்ல உயரம், நல்ல நீளம். என்ன சொல்கிறது, நம்ம இந்த மாதிரியான காங்கேயம் கண்டுகள்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா பல பல வியாபாரிங்க பல பேர்த்தில் வந்து பார்த்திங்க அப்படின்னா 50,000 60,000 அந்த மாதிரிலாம் வந்து சொல்லி விற்கிறாங்க. காங்கேயம் ஒரிஜினல் ப்ரீடு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இந்த மாதிரி சந்தையில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப அசால்ட்டாக வந்து இந்த மாதிரியான மாடுகள்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா சந்தைக்கு கொடுக்கக்கூடிய விலையில், அடிமாட்டு விலை அப்படிங்குவாங்களே, அந்த மாதிரியான விலையில் வந்து பார்த்திங்க அப்படின்னா கொண்டு வராங்க. கண்டிப்பாக அந்த மாடெலாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 25 ரூபா 26 ரூபா அப்படின்னு யாராவது வாங்கிட்டு போயிடுவாங்க. ஒரு நல்ல மாடு. இன்னும் என்னென்ன மாடுகள் வந்திருக்குன்னு பார்ப்போம் வாங்க. போகிறதுல ஒரு நல்ல பசு மாடுங்க, நல்ல வேகம், பார்த்தீங்கன்னா வந்து தெரியும். ஒரு நல்ல பசு மாடு. யாரோ வாங்கி கட்டியிருக்கிறாங்க, பட்டியில் நிற்கிது. நாட்டு மாடு தான் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு நாட்டு மாடு. மாடுலாம் வந்து கண்டு இறக்குறதுக்கெலாம் மாடு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி எடுக்கலாம். நல்லா தலை தூக்கி பார்க்குற மாடாக எடுக்கலாம். கொம்பு வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்ல கொம்பு. பசு மாடுக்கே அவ்வளோ கொம்பு இருக்குன்னா காளையாக வந்துச்சுன்னா அப்படின்னா இன்னும் நல்ல கொம்பு வரும், இன்னும் நல்லா கொஞ்சம் பெருவெட்டு மாடாக வரும். ஒரு நல்ல பசு மாடு அப்படின்னு சொல்லலாம். இங்கே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு தேனி மரம் வந்து ஒன்று கொண்டு வந்திருக்காங்க. நல்ல நீட்டு போக்கான மாடு. 6 பல்லு தானா வந்து பார்த்திங்கன்னா மாடு நல்ல நீட்டு போக்காக இருக்குது, நல்ல நெட்டு உயரம் எல்லாமே சூப்பர். ஆனால் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த தேனி மரையிலே வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த மரம் வந்து பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சம் சுமாரான மரம் தான். இந்த மரையை வந்து பார்த்திங்க அப்படின்னா மேக்ஸிமம் நான் விரும்ப மாட்டேன். என்னோடய சொந்த கருத்தை மட்டும் சொல்கிறேன், நான் விரும்ப மாட்டேன். ஏன்னா வந்து இந்த கலரில் வந்து மாடுங்க வந்து பாயிறது கொஞ்சம் கஷ்டம். இன்னும் கொஞ்சம் மூஞ்சில் அடக்காரியாக இருக்கணும் மாடு வந்து. காலில் இப்படி அடக்காரியாக வந்து இந்த மாதிரி சுத்த கருப்பில் இருக்கக்கூடாது. போர் வந்து பார்த்திங்கன்னா கரும்போர் வந்து பார்த்திங்கன்னா இவ்வளோ அடர்த்தியாக இருக்கக்கூடாது. மாடு கொஞ்சம் வெளிச்சியாக இருக்கணும். ஆனால் இதே மாதிரி வந்து மாடுங்க வந்து பாயுது, ஒன்று ரெண்டு மாடுங்க வந்து பாயுது. ஆனால் வந்து நம்மளோட சும்மா ஒரு சின்ன கணிப்பை வந்து உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன், அவ்வளோதான். விலை வந்து பார்த்திங்க அப்படின்னா 45,000 சொன்னார்னு நினைக்கிறேன். 55,000 மாடோட விலை வந்து பார்த்திங்கன்னா 55,000 வந்து சொல்கிறாரு. நல்ல ஒரு பெரிய மாடு, நல்லா இருக்குது. இன்னும் என்னென்ன மாடுகள் வந்திருக்குன்னு பார்ப்போம் வாங்க. இங்கே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு செவலை வந்து கொண்டு வந்துருக்காங்க. மாடு வந்து பார்த்திங்கன்னா நம்பர்லாம் எழுதியிருக்குது. ஏதோ வந்து வெளிவரத்துலையோ அல்லது ஜல்லிக்கட்டுலையோ வந்து அவுத்த மாடாக வந்திருக்கலாம். மாடு வந்து பார்த்திங்கன்னா நல்ல நிறம், சூப்பர் நிறம், நல்ல கொம்பு, மாடு அம்சமாக இருக்குது, நல்ல குட்டை, அருமையான குட்டை. ஆனால் எதனால் வந்து ஜல்லிக்கட்டுக்கு சரி இல்லாதனால வந்து வந்திருக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். என்ன விலை நிலவரம் அப்படிங்கிறது தெரியலை. ஏன்னா இந்த லைனில் இருக்கிறது பூரா வந்து பார்த்திங்க அப்படின்னா இப்போ நம்ம பார்த்த கிடமாடு அந்த லைனில் இருக்கிறது எல்லாம் பார்த்திங்க அப்படின்னா வியாபாரம் முடிஞ்சு கொண்டு வந்து கட்டின வந்து மாடுகள். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வியாபாரம் முடிஞ்சு வாங்கிட்டு வந்து கட்டின வந்து மாடுங்க.
இந்த மாடுங்களோட ஓனர்லாம் வந்து இந்த கேரளாக்காரங்களாக இருப்பாங்க. அவங்க ஏதாவது வியாபாரத்தில் பிஸியாக இருப்பாங்க. அவங்கள்ட்ட போய் கேட்டு இதோட விலை நிலவரம் என்ன அப்படிங்கிறத சொல்ல முடியாது. அதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பேர் எழுதிட்டு இருக்காங்க பாருங்க. இப்படி எல்லா மாட்டிலையும் பேர் எழுதியிருப்பாங்க. இந்த மாட்டிலையும் எழுதியிருக்காங்க பாருங்க. மேட்டில் மேலே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெயிண்டில் வந்து கோடு கிழிச்சிருக்காங்க, பார்த்தீங்கன்னா வந்து தெரியும். இன்றைக்கி சந்தையில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்த நல்ல நல்ல காளைகள்லாம் வந்து வீடியோ எடுத்து போட்டிருக்கேன். ஓரளவுக்கு எல்லாத்துக்கும் பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். புதுசாக மாடு வாங்குறவங்களாம் வந்து ஒரு விஷயம் வந்து நான் சொல்லுவேன், ஏன்னா சந்தையில் வந்து எடுக்கலாம் அப்படின்னு. ஏன் புதுசாக மாடு வாங்குறவங்க வந்து சந்தையில் வந்து எடுக்கலாம் அப்படின்னா, நீங்கள் என்ன தான் போய் ஒரு கிட மாடுகள், காட்டு மாடு, என்ன தான் நீங்கள் எங்கே வளர்த்த மாடு நல்ல மாடு வாங்குனீங்க அப்படின்னாலும் 4 நாள் கழித்து சந்தையில் மாடு எப்படி நிற்கிதோ அதே மாதிரி தான் வந்து அந்த மாடுகளும் மாறிடும். சும்மா வந்து அந்த வேகம், படபடப்பு இதெல்லாம் வந்து பார்த்து மாடு வாங்காதீங்க. ஒரு மாடு வாங்குறீங்கன்னா தொழில் பார்த்து வாங்குங்க. இல்லைனா அதோட வந்து அந்த அந்தஸ்து, ஸ்டைலு அதை பார்த்து வந்து மாடு வாங்குங்க. அப்படி வந்து கண்டிப்பாக இங்கேயே வந்து நிறையா மாடுகள் வந்து வாங்கலாம். நிறையா மாடுகள் வந்து வருது. நம்ம கேட்டாலும் கிடைக்காத அளவுக்கு ஸ்டைல் ஸ்டைலான மாடெலாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா நிறையா வருது. இன்னும் இந்த போல் வரக்கூடிய வாரங்களில் வந்து நிறைய வீடியோ வந்து எடுத்து போடுவோம். வளர்ப்புக்கு மாடு வாங்குறவங்க கண்டிப்பாக மணப்பாறை மாட்டு சந்தையிலே வந்து ஒரு பார்வை பாருங்கள். பிடிச்சிருந்தா கண்டிப்பாக மாடு எடுங்க. நன்றி, வணக்கம்.